ஏ பண்டி, அங்க வர்றத பார்த்தா நம்ம ராகுல் மாதிரி தெரியல.
பண்டி அண்ணா, நான்சி அக்கா, நாங்க உங்களை பார்க்க தான் வந்தோம். அங்க காட்டுக்குள்ள டைனோசரோட எலும்பு கூட நிறைய பார்த்தோம்க்கா. வாங்கக்கா போய் எடுத்துட்டு வரலாம். டேய் ராகுல், என்னடா நீயும் chintu கூட சேர்ந்து கதை கதையா விட்டுக்கிட்டு இருக்க? காட்டுக்குள்ள டைனோசர் எலும்பு கூட பாத்தியா? நம்புற மாதிரி இல்லையே.
பண்டி அண்ணா, ராகுல் அண்ணா உண்மையத்தான் சொல்றாங்க. நான் கூட எலும்பு கூடு பார்த்தேன், ரொம்ப பயமா இருந்துச்சுண்ணா.
பண்டி அண்ணா, ராகுல் இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் பொய் சொல்ல மாட்டான். வாங்கடா நம்ம போய் பார்க்கலாம். நீங்க கூட நேத்து சொன்னீங்கல்ல நியூஸ்ல வந்துச்சுன்னு, நான் போய் பார்க்கத்தான் போறேன். எங்க ஸ்கூல்லயும் கிளாஸ்ல அதை தான் எடுத்தாங்க. டேய் ராகுல், எங்கடா பார்த்த?
என்ன பண்டி இவங்க போகணும்னு முடிவே பண்ணிட்டாங்களா?
பண்டி அண்ணா ப்ளீஸ்ண்ணா, எங்களுக்கு தனியா போறதுக்கு பயமா இருக்கு. நீங்களே இன்னொரு கார் எடுத்துட்டு வாங்கண்ணா, நம்ம போய் கையோட எலும்பு கூட எடுத்துட்டு வந்துடலாம். இந்த ரெண்டு பேர்த்த நம்பி போறோம், என்ன ஆக போகுதுன்னு தெரியல நான்சி. டேய் ராகுல், என்னடா இது, உன் பேச்ச கேட்டு இவ்ளோ தூரம் வந்துட்டோம், இன்னொன்னு எந்த இடம்னு சொல்லவே மாட்டேங்கிற.
பண்டி, நீ சொன்னது கரெக்ட் தான். இவன் நம்மள பாட்டுக்கு காட்டுக்குள்ள எங்கேயோ கூட்டிட்டு போய்கிட்டே இருக்கா.
டேய் ராகுல், என்னடா இது ஃபுல்லா காடா இருக்கு, இங்க எங்கடா எலும்பு கூட பார்த்தா? பொய் தானே சொன்ன. ஐயோ அண்ணா, இல்லனா எனக்கு நல்லா தெரியும், நான் அடையாளம் வச்சுட்டு வந்திருக்கேன். இந்த இடத்துல தானே எலும்பு கூடு பார்த்தேன், ஆனா எங்கன்னு தெரியலண்ணா.
என்ன பண்டி இவன் இங்கதான் பார்த்தேங்கிறான், ஆனா எங்கன்னு தெரியலங்கிறான். இந்த புதருக்குள்ள எங்கன்னு போய் தேடுறது?
ஆனா ரொம்ப புதரு மாதிரி தான் இருக்கு, இங்க தேடி பார்த்தா கிடைக்க மாட்டேங்குதே. பேசாம ஒண்ணு பண்ணலாம், நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரே இடத்துல தேடுறதுக்கு பதிலா டீமா பிரிஞ்சு தேடலாம், சரியா? நம்ம ரெண்டு டீமா பிரிஞ்சுக்கலாம். டே chintu, நீயும் ராகுலும் அந்த பக்கமா தேடுங்க, நானும் நான்சி இந்த பக்கமா தேடுறோம்டா. ஏ நான்சி, அந்த குச்சி இருக்குல்ல, அதை எடுத்துட்டு வா நான்சி, நம்ம போலாம்.
என்ன பண்டி இது, இவனை நம்பி வந்திருக்கோம். எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு. பேசாம திரும்பி வீட்டுக்கே போயிடலாமா?
பண்டி அண்ணா, நான்சி அக்கா, கொஞ்சம் சீக்கிரமா வாங்க, இங்க ஏதோ எலும்பு மாதிரி ஏதோ தெரியுது, சீக்கிரமா இங்க வந்து பாருங்கண்ணா.
டேய் chintu, எங்கடா சொன்ன? இங்கயா?
ஆமாக்கா, இங்கேயே தான், இந்த புதருக்குள்ள பாருங்கக்கா. பாத்தீங்களா, வெள்ளை கலர்ல ஏதோ தெரியுதுக்கா. ஏ நான்சி கையெடு. ஆமா நான்சி, எலும்பு கூடேதான். ஏய் ஆமாப்பா, இது பாக்கறதுக்கு டைனோசர் எலும்பு கூடு மாதிரி தான் தெரியுது. யாராவது ஒருத்தர் கையில எடுங்க பாக்கலாம். அண்ணா பாத்தீங்களா, நான் சொன்னேன் இல்ல, இதுதானா நான் சொன்ன அந்த டைனோசர் எலும்பு கூடு. காலெல்லாம் உடைஞ்சு போய் கிடக்குதுண்ணா. இங்க பாருங்க, எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி இங்க டைனோசர் வாழ்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். பாவம் செத்து எலும்பு கூடு ஆயிருச்சு.
ஏ பண்டி, இத மட்டும் கொண்டு போய் கவர்மெண்ட் கிட்ட கொடுத்தா நமக்கு மெடல் எல்லாம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் பண்டி. ஆனா இத பாக்குறப்ப எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
நீ ஒரு நிமிஷம் இரு நான்சி, நான் முதல்ல இது டைனோசர் எலும்பு கூடுதானான்னு பாக்குறேன். ஐயோ, இதெல்லாம் பாக்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு. கண்டிப்பா இது மனுஷ எலும்பு கூடு மட்டும் கிடையாது. என்னது இது இப்படி உடஞ்சு உடஞ்சு கிடக்குது? இது எப்படி இந்த மரத்துக்கடியில இருந்தா உடஞ்சிருமா?
பண்டி அண்ணா, இதெல்லாம் செத்து பல வருஷம் ஆச்சுண்ணா, அதான் மக்கி போச்சுண்ணா. என்னண்ணா இது கால் தனியா கை தனியா கிடக்குது, இங்க பாருங்க. டேய் chintu, அதெல்லாம் அப்படி எடுக்காதடா. நீ முதல்ல எல்லாத்தையும் ஒன்னா வெயி. இது எல்லாத்தையும் முதல்ல எடுத்துட்டு இந்த இடத்தை விட்டு காலி பண்ணி ஆகணும்.
பண்டி, இவன் பேச்ச கேட்டு இந்த எலும்பு கூட எடுத்துட்டு போறோமே, நமக்கு இதனால ஒரு ப்ராப்ளமும் வந்துடாதா? இங்க பாரு இது எப்படி இருக்குன்னு, பாக்குறக்கே ரொம்ப ஒரு குட்டி டைனோசரை பாக்குற மாதிரி இருக்கு பண்டி. பேசாம இதை இங்கேயே புதைச்சிட்டு போயிடலாம்.
நான்சி அக்கா, என்னக்கா நீங்க இதை எடுக்கிறதுக்கு தானே இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், இது இங்கேயே விட்டுட்டு போறக்கா வந்திருக்கோம்.
உங்க யாருக்காவது டைனோசர் சத்தம் கேக்குற மாதிரி இருக்கா? எனக்கு என்னமோ இங்க பக்கத்துல டைனோசர் சத்தம் கேக்குற மாதிரி இருக்கு. ரொம்ப பயமா இருக்கு, சீக்கிரம் வீட்டுக்கு போயிடலாம்.
எனக்கு கூட கேக்குற மாதிரி தான் இருக்கு நான்சி. டே chintu, முதல்ல எடுத்துட்டு கிளம்பலாம்டா. ஐயோ பண்டி அண்ணா, உங்களுக்கு தெரியாது, இதை விட ஒரு பெரிய டைனோசர் எலும்பு கூடு இங்க பக்கத்துல தானா பார்த்தேன். இது குட்டி தான், இதோட அம்மாவோட எலும்பு கூடுன்னு நினைக்கிறேன். வாங்கண்ணா, அதையும் எடுத்துட்டு போயிடலாம்.
பண்டி சொன்னா கேளு, இவங்க ரெண்டு பேர்த்த பேச்ச கேட்டு நம்ம பாட்டுக்கு காட்டுக்குள்ள சுத்திட்டு இருக்க வேண்டாம். தயவு செஞ்சு இதை மட்டும் எடுத்துட்டு சீக்கிரமா நேரம் காலத்தோட வீட்டுக்கு போய் சேர்ந்துடலாம் பண்டி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அண்ணா அண்ணா பிளீஸ், நான் சொன்னா கேளுங்கண்ணா, பயப்படாதீங்கண்ணா. போய் அந்த பெரிய எலும்பு கூடி எடுத்துட்டு போய் கொடுத்தோம்னா நமக்கு பெரிய மெடலா கொடுப்பாங்கண்ணா. ஏ நான்சி, அவன் தான் சொல்றான்ல, எனக்கு என்னமோ இதை விட ரொம்ப பெருசா இருக்கும்னு தோணுது நான்சி. வா நான்சி, போய் அதையும் எடுத்துட்டு போயிடலாம். பண்டி அண்ணா, எங்க கார்ல இடம் இல்லைண்ணா, இந்த எலும்பு கூட உங்க கார்ல வச்சுக்கோங்க சரியா? அதுவும் சரிதான், இதை உங்ககிட்ட கொடுத்தா நீ கரெக்டா எடுத்துட்டு வர மாட்டேன். நான் முன்னாடி போயிட்டு இருக்கேன், நீ சீக்கிரமா முதல்ல வா. அண்ணா நீங்க போயிட்டே இருங்கண்ணா, நாங்க பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வந்துருவோம், நீங்க போங்க.
டேய் chintu, நான் சொன்னேன் இல்லடா, இங்க தாண்டா நான் அந்த டைனோசர் முட்டைங்களை பார்த்தேன். ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு தெரியுமா, பாக்கறதுக்கு பச்சை கலர்ல இருந்துச்சுடா. அது மட்டும் நமக்கு கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோ, லக்கு தான்.
டேய் ராகுல், கரெக்டா தான் பாத்தையா? பச்சை கலர்ல புல்ல பாத்துட்டு முட்டைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா? எங்கேயாவது முட்டை பச்சை கலர்ல இருக்குமாடா? இங்க பாரு. ஆமா டேய் ராகுல், இங்க பாருடா, நீ சொன்ன மாதிரி இங்க பச்சை கலர்ல முட்டை இருக்கு. இது டைனோசர் முட்டையா?
நான் தான் சொன்னேன்ல, இந்த முட்டை ஒண்ணு ஒரு லட்சம் ரூபாய். இங்க பாரு எவ்வளவு இருக்குன்னு பாரு. இதை மட்டும் எடுத்து கொண்டு போய் கொடுத்தோம் நம்ம அவ்வளவுதான், சீக்கிரமா பணக்காரங்களாயிரலாம். சீக்கிரமா தேடுடா. உங்க அண்ணன் கிட்ட சொன்னா ஒத்துக்க மாட்டாரு, அதனாலதான் நான் உங்க அண்ணன் போனதுக்கு அப்புறம் சொன்னேன். இங்க பாரு எவ்வளவு இருக்குன்னு பாரு.
டேய் ஆனா இதை எடுத்துட்டு போய் எங்கடா கொண்டு போய் வைக்கிறது? எப்படியும் பண்டி அண்ணா வீட்டுக்கு தான் போகணும். பண்டி அண்ணா உள்ளேயே விட மாட்டாரு.
டேய் chintu, உங்க அண்ணன் எடுக்கிறப்ப தாண்டா வேண்டான்னு சொல்லுவாரு. எடுத்து கொண்டு போய் வீட்டுல வச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் ஒன்னும் சொல்ல மாட்டாரு சரியா? எப்படி நம்ம கவர்மெண்ட் கிட்ட தானே கொடுக்க போறோம். சீக்கிரமா தேடி எடுடா.
ஏ ராகுல், chintu, நீங்க ரெண்டு பேரும் ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க? எனக்கு என்னமோ பக்கத்துல டைனோசர் இருக்கிற மாதிரி தோணுது. சீக்கிரமா வாங்க, இந்த இடத்தை விட்டு போயிடலாம்.
ஏ பூஜா, இதுக்கு தான் உன்னை வர வேண்டான்னு சொன்னேன். இங்க பாரு எவ்வளவு முட்டை இருக்குன்னு பாத்தியா? இந்த முட்டையெல்லாம் ஒன்னும் ஒரு லட்சம் ரூபாய். நீ பேசாம இரு, இருக்கிற எல்லா முட்டையும் எடுத்துட்டு வந்துடலாம்.
ஏ ராகுல், இந்த டைனோசர் முட்டையெல்லாம் தேடி இதோட அம்மா கண்டிப்பா வரத்தான் போகுது. நம்மள சும்மா விடாது, சொன்னா கேளு ராகுல். இது எல்லாத்தையும் இங்கே வச்சுட்டு போயிடலாம் ராகுல், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
டேய் ராகுல், எனக்கு என்னமோ பூஜா சொல்றது கரெக்டு தாண்டா தோணுது. போதும்டா, எடுத்த வரைக்கும் போதும். சீக்கிரமா வா, இது எல்லாத்தையும் கார்ல ஏத்து. இதுக்கு மேல இந்த இடத்துல ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாதுடா. அந்த டைனோசர் மட்டும் திரும்பி வந்து நம்மளை பாத்துச்சு அவ்வளவுதான். சீக்கிரமா வா. ஏ ராகுல், பூஜா ரெண்டு பேரும் வாங்க போலாம்.
டேய் chintu, என்னடா இது, காரு ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. சீக்கிரமா காரை எடுறா. எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குடா, டைனோசர் பின்னாடி வர்ற மாதிரி இருக்கு. சீக்கிரம் காரை எடுறா.
ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே, காரு வேற ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. போச்சே போச்சே, அங்க பாருங்க டைனோசர் வந்துருச்சு.
ஐயோ chintu, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, சீக்கிரமா காரை எடு, அது நம்ம கார் கிட்டயே வந்துருச்சு.
ஐயோ ராகுல் அங்க பாரு, அது நம்ம காரை துரத்திட்டு வருது, வேகமா போடா. ஏ நான்சி, வண்டி ஒரு நிமிஷம் நிறுத்து. என்னது இது, இந்த chintu ராகுல் ஆளையே காணோம். ஒருவேளை ஏதாவது காட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டாங்களான்னு தெரியலையே. பண்டியண்ணா பண்டியண்ணா, காரை நிறுத்தாதீங்க, அது நம்மளை துரத்திட்டு வருது, ஆபத்து. காரை நிறுத்தாதீங்கண்ணா, வண்டியை எடுங்க, இங்க நிக்காதீங்க, சீக்கிரம் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. என்ன நான்சி இவன் நிறுத்தாதீங்க நிறுத்தாதீங்கன்னு சொல்லிட்டு இவ்வளவு வேகமா போய்கிட்டு இருக்கா?
ஐயோ பண்டி, ஒரு நிமிஷம் கண்ணாடியில பாரு, டைனோசர் நம்மள துரத்திட்டு வருது, போச்சு. ஏ வண்டி எடு பண்டி, பண்டி பண்டி வண்டி எடு, வேகமா போ பண்டி, துரத்துது.
அப்பாடா, இப்ப தாண்டா உயிரே வந்த மாதிரி இருக்கு. ஒரு வழியா அந்த டைனோசர் கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டோம். போச்சு, பண்டி அண்ணாவும் நான்சி அக்காவையும் காணோம்.
ஏண்டா chintu, அந்த மாதிரி ஆபத்தான காட்டுல யாராவது காரை நிறுத்துவாங்களா? இவங்க ரெண்டு பேரும் வருவாங்களானே தெரியல.
பண்டி அண்ணா, அந்த மாதிரி ஆபத்தான காட்டுக்குள்ள யாராவது வந்து காரை நிறுத்துவாங்களா? ஏன்னா அங்க காரை நிறுத்துனீங்க? டே chintu, என்னடா இது, டைனோசர் நம்மளை துரத்திட்டு வருது. இதுக்கு தான் நான் சொன்னேன் இந்த மாதிரி ஆபத்தான இடத்துக்கெல்லாம் போக வேண்டாம்னு. கேட்டியா நீயே?
பண்டி, எனக்கு என்னமோ இவங்க நம்ம ரெண்டு பேத்தையும் முன்னாடி போக சொல்லிட்டு ஏதோ பண்ணிருக்காங்கன்னு தோணுது. அங்க பாரு, காருக்குள்ள ஃபுல்லா பச்சை கலர்ல எதையோ எடுத்துட்டு வந்திருக்காங்க. என்னடா அது?
நான்சி அக்கா, இதெல்லாம் டைனோசர் முட்டை, ஒண்ணு ஒரு லட்சம் ரூபாய்க்கா, மொத்தமா ஏழு முட்டை இருக்கு, அதான் எடுத்துட்டு வந்துட்டோம்க்கா.
பாத்தியா பண்டி, இந்த முட்டையை தேடி தான் அந்த டைனோசர் வந்திருக்கு. டேய் chintu, சொன்னா கேளு, இந்த முட்டையெல்லாம் வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வர்றது ரொம்ப தப்பான விஷயம்.
டே chintu, எனக்கு என்னமோ இதெல்லாம் பிரச்சனை ஆக போகுதுன்னு தோணுதுடா.
பண்டி, சாதாரணமான கோழி கிட்ட இருந்து முட்டை எடுத்தாலே கோழிக்கு கோபம் வரும். இந்த டைனோசர் முட்டை எடுத்தா அந்த டைனோசருக்கு கோபம் வராதா? கண்டிப்பா இதை தேடி அவங்க அம்மா வரத்தான் போகுது.
டே chintu, சொன்னா கேளு, இதெல்லாம் வீட்டுல வச்சிட்டு இருக்காதடா. அட்லீஸ்ட் கவர்மெண்ட் கிட்டயாவது கொடுத்துடலாம், இல்லாட்டி அந்த காட்டுலயே போய் வச்சுட்டு வந்துடலாம்டா.
பண்டி அண்ணா, இப்ப ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சுண்ணா. இந்நேரத்துக்கு மேல எப்படின்னா கொண்டு போய் கொடுக்க முடியும்? நாளை காலையில கண்டிப்பா கொண்டு போய் கொடுத்துடலாம்ண்ணா, ப்ளீஸ்ண்ணா. இன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் நம்ம வீட்டுல வச்சுக்கலாம்ண்ணா.
பண்டி, ஏதோ சத்தம் கேக்குற மாதிரி இல்ல?
நான்சி அக்கா, நீங்க தான்க்கா தேவையில்லாம பயந்துட்டு பண்டி அண்ணாவையும் பயப்படுத்திட்டு இருக்கீங்க.
இல்ல இல்ல, கண்டிப்பா சத்தம் கேக்குது. எனக்கு என்னமோ இந்த ஜன்னல் பக்கத்துல தான் சத்தம் கேக்குற மாதிரி இருக்கு. பண்டி, உனக்கு கேக்குதா?
ஏய் நான்சி, கொஞ்சம் அமைதியா இரு. ஏய் ஆமாப்பா, ஏதோ பயங்கரமா அதிர்ற மாதிரி இருக்கு. என்னது இது? பாத்திரம் எல்லாம் திடீர்னு அதிருது தானா? என்னது இது? நிலநடுக்கம் வர்ற மாதிரி இருக்கு.
நிலநடுக்கமும் இல்ல ஒண்ணும் இல்ல. அந்த டைனோசர் தான் முட்டையை தேடி நம்ம வீட்டுக்கே வந்துருச்சு. டைனோசருக்கு கண்டிப்பா அந்த முட்டையெல்லாம் எங்க இருக்குன்னு நல்லா தெரியும். அங்க பாரு, பாத்திரம் எல்லாம் கீழே விழுகுது. நம்ம நல்லா தனியா மாட்டிக்கிட்டோம். பண்டி அங்க பாரு, ஜன்னல் வழியா ஏதோ தெரியுது. போச்சு, அது நம்மள தேடி இங்கே வந்துருச்சு. நல்லா மாட்டிக்கிட்டோம்.
ஏய் நான்சி, அமைதியா இரு. பேச்சு சத்தம் கேட்டா அதுக்கு தெரிஞ்சிடும் நான்சி. நீ பேசாம கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
ஐயோ போச்சு, அது வீட்டுக்கே வந்துருச்சு. என்ன எல்லாரும் இப்படியே இருக்கீங்க? வாங்க எல்லாரும் ஒளிஞ்சுக்கலாம்.
டே chintu, இவன் பேச்ச கேட்டு தானே முட்டையெல்லாம் எடுத்துட்டு வந்த. அங்க பாரு, தைரியசாலி கட்டில் கட்டில போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கான். இப்ப நம்மளாம் என்னடா பண்ண போறோம்? போச்சு, யாருமே இல்லாதப்ப நம்ம தனியா மாட்டிக்கிட்டோம். இந்த முட்டையெல்லாம் பேசாம வெளியில தூக்கி வீசிடலாமா?
பண்டி அண்ணா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணா. இங்க பாருங்க, எக்ஸ்ட்ராவா மூணு முட்டையை கூட எடுத்துட்டு வந்திருக்காங்க. கண்டிப்பா இந்த முட்டையை தேடி தான் வந்திருக்கு. அந்த முட்டையை எடுக்காம நம்ம வீட்டு